அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் லக்கணத்திற்கு 12ஆம் இடம், லக்கணத்திற்கு 12ஆம் இடம். ஏன்னா நம்மளுடைய நித்திய கர்மா என்பது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் 2ஆம் இடத்துல இருக்குது. அப்ப எல்லா மனிதனுமே லக்கணம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தை நாம் எப்பயுமே டீசெண்டாக வச்சுக்கணும். 12ஆம் இடம் என்பது டீசென்ட்னா என்னது? படுக்கிற இடம் தான். 12ஆம் இடம் என்பது அயனசயன போகஸ்தானம். அந்த அயனசயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கட்டில் இருக்கு இல்லையா, கட்டில், மெத்தை, அதில் மேல் வைக்கப்படுகின்ற தலையணை, இத்தனை என்ன சொன்னா அந்த இடத்தை நித்தமும் காலையில எந்திரிச்சோடனே யார் யார் படுத்தீர்களோ, யார் படுத்திருக்கீங்களா, நீங்க வாட்டுக்கு படுத்தோடனே எந்திரிச்சு வந்துடுவதற்கு உங்களுக்கு சட்டத்துல இடம் சொல்லலை. உங்க வீட்டம்மா சரி பண்ணி வைக்கும், நம்ம தான் படுத்துட்டோம் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்பயுமே என்ன சொன்னா தான் படுத்த படுக்கையை காலையில எந்திரிச்சு நீட்டா அழகா தட்டி, நல்லா கரெக்டாக எல்லாம் தூசி இல்லாமல் நல்லா தட்டி, அழகாக பெட்டும்லாம் நல்லா அந்த மேலே இருக்கிற கவரை அழகாக விரித்து தலையணையை கரெக்டாக வச்சு நீங்கள் படுத்த இடத்துல உங்கள் கால் வரைக்கும் என்ன சொன்னால் ஒரு பெரிய துண்டு விரிச்சு வைக்கணும். ஏன்னா நீங்கள் படுத்திருந்த இடத்துல உங்கள் ஆறா இருக்கும். ஆறா என்று சொன்னால் அதாவது மனிதனுடைய சூழ உடல்,
நம்ம
ஆக்சுவலா இருக்கிற உடல் என்ன சொன்னோம்னா சூட்சுமம் என்று சொன்னோம். எப்பயுமே சூட்சுமம் ஜோதிடர்கள் அது ஒரு சூட்சுமம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. சூட்சுமம் என்பது கண்ணுக்கு தெரியும்,
அவ்வளோதான்.
சூட்சுமம் என்பதை கண்ணுக்கு தெரியாத ஒன்றுதான் சூட்சுமம். அப்ப நம்மளுடைய உடம்போடைய சக்தி இன்னொரு இடத்துல இருக்குது. அது என்ன சொல்றான்னா கண்டிப்பாக நம்ம கண்ணுக்கு பார்க்க முடியாது. ஆனால் நீங்க படுத்துறதுக்கு இடத்துல இருக்கும். ஏன் அந்த பெட்டில் ஒரு துண்டை விரித்து நீங்கள் அதில் போடுங்க அப்படின்னா உங்களுடைய ஆறா மறுநாள் நீங்க படுக்கிற வரைக்கும் என்ன சொன்னான்னா அது பாதுகாப்பா இருக்கும். ஒரு குழந்தை மாதிரி அது. அதை எல்லாரும் நீங்க உணர தெரியணும். அப்ப இந்த 12ஆம் இடம் என்பதை எவ்வளவு தூரத்துக்கு ஒருத்தர் மனுஷன் மேன்மையா வச்சிருக்காங்க, அந்த 12ஆம் இடத்தை இயக்க கத்துக்கணும். 12ஆம் இடம் என்பது சிற்றின்பம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்துல உண்டானதுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சிற்றின்பத்தையும் எப்பயுமே ஒண்ணு சொல்றான், ஏதோ ஒண்ணு சாப்பாடு கிடைச்சது நான் பாட்டுக்கு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம்னா என்ன சொன்னா வயிறு சரியில்லாம போயிடும். அதே மாதிரி உங்களை ஆணும் பெண்ணும் இணைகின்ற இந்த தன்மையை ஒருத்தரை ஒருத்தர் திருப்திப்படுத்துவதாக இருக்க வேண்டும். 12ஆம் பாவத்தோடைய இயக்கமே என்ன சொல்றான்னா வந்து சமநிலை கோட்பாடு தான். 12 என்பது என்ன? 12 என்பது என்ன சொன்னா சாதாரண விஷயமாவுமே காலபுருஷனுடைய குரு வீடு. காலபுருஷனுடைய குரு வீடு. ஒருத்தனுக்கு வந்து மேச லக்னத்துல போய் இருந்தா குரு வீடா வரும். அப்ப குரு என்று சொல்லக்கூடியவர் வந்து எவ்வளவு டீசென்டானவர், அந்த மாதிரி இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கட்டம் வந்து 12ஆம் இடமா வரும். எனக்கெல்லாம் வந்து கன்னி வீடு தான் வருது. அப்ப கன்னி வீடு வரும்போது என்ன சொல்றான்னா வந்து அந்த 12ஆம் இடத்துல வந்து என்னைக்கு நல்லா தூங்கும். தூங்கினா 10, 10:30 ஆயிரும், சில நேரங்களில் 11 மணி ஆயிரும். இருந்தாலும் நல்லா தூக்கம் வரும். என்ன காரணம்னா, எப்ப இந்த 12 கூடையவன் போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து சாதகமான இடத்துல உட்காரும். இப்ப ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா நெருப்பு வீடாக வந்து 12ஆம் இடம் வந்துருச்சுன்னா அந்த 12 கூடையவன் வந்து என்ன சொன்னான்னா காற்றுல உட்காரணும் அல்லது நெருப்புல உட்காரணும், இவன் நிம்மதியா தூங்குவான். என்னுடைய 12 கூடையவன் புதன். 12ஆம் வீடு வந்து மண் வீடாக வந்ததுனால் ஜல வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காருனோ ப்ராப்ளம். எங்க போனாலும் தூக்கம் வரும். தூக்கம் வராதுன்னு சொன்னா ஏதாவது ஒரு சிந்தனையில இருந்தேன்னா தான் எனக்கே தெரியும். நம்ம நிறைய சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். சிந்தனை பண்ணா என்ன சொன்னான்னா வந்து நமக்கு என்ன குணம் ஓடும்னா வந்து காற்று வந்து அதிகமாயிருச்சுன்னா அந்த சிந்தனையாகும். மனிதன் அதிகமாக சிந்திக்க கட்டுறா சிந்திச்சுக்கான்னா அவன் காற்று உடம்புக்காரன். காற்று தான் அடிக்கடி சிந்திக்கிட்டே இருக்கும். சாமத்துல எழுந்துச்சு உட்காந்து தான் எழுதுறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் உட்காரும். அதுக்கடுத்து 4 மணிக்கு இருந்துச்சு இந்த பொம்பளையில வேலை வந்துருக்கு என்ன அப்படின்னா தூக்கம் இல்லை வேலை வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா. அப்ப இந்த 12 குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு சரியான இடத்துல இருந்தால் பொருளாதாரம் கரெக்டா வருங்க. 12 குடையவன் சரியான இடத்துல இருக்கணும். ஒரு 12 குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து சரியான இடத்துல இல்லை அப்படின்னு வைங்க, என்ன நடக்கும்? வாழ்க்கை நல்லா இருக்கு. ஒரு ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிடு. ரிஷப லக்னத்துக்கு 12 குடையவன் செவ்வாய், அதை நெருப்பு வீடு. அப்ப நெருப்பு வீட்டுல போய் நெருப்பு வீட்டுக்கு உண்டான கிரகம் என்ன செய்யணும்? நெருப்புக்கு உண்டானவன் நெருப்புல இருக்கணும் அல்லது ஜலத்துல இருக்கணும். நெருப்பு வீட்டுக்கு உண்டானவன் சாரி காற்றில் இருக்கணும் அல்லது நெருப்புல இருக்கணும். இப்படி இருந்தால் அவன் நிம்மதியா இருப்பான். அவனுக்கு நிம்மதி போறதுக்கு காரணமே இந்த கிரகங்கள் வந்து என்ன சொல்றான்னா என்ன காரகத்துவமுடைய பூதங்களின் சம்பந்தப்படுகிறதோ அந்த காரகத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அட்டாச்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு. காற்றும் நெருப்பும், தண்ணீரும் மண்ணும் சமநிலைப்படும். அப்ப இதை தெரியாம வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம வந்து என்ன செய்யறோம்னா எனக்கு பணம் வரல, எனக்கு பணம் வரல, எனக்கு போக்குவரத்து வரல, எனக்கு பணம் வரல, எனக்கு பணம் வரல அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருப்பான்.
அப்ப தப்பான இடத்துல போய் வந்து 12 குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து அது அது நின்ற அந்த 12ஆம் இடத்திலிருந்து 1 3 5 7 9 11 போய் இருக்கணும். அப்பதான் சமன்படும். இல்லைன்னா சமன்படுத்தவே முடியாது. எப்படி சமன்படுத்த முடியும்? சமன்படுத்துவதற்கு என்ன சொன்னா பூதங்களுடைய இணைவு சரியாக இருந்தால்தான் சமன்படுத்த முடியும். மண்ணில் இருக்கின்ற மண்ணுக்குண்டான கிரகம் மண்ணிலே உட்கார்ந்தா பெஸ்ட்டு, ஜலத்தில் உட்கார்ந்தா பெஸ்ட்டு, காற்றில் உட்கார்ந்த கிரகம் காற்றில் உட்கார்ந்தா பெஸ்ட்டு, நெருப்புல உட்கார்ந்தா பெஸ்ட்டு. இதை மீறி இருந்தா எவனாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் வந்து கஷ்டப்படுவான். பொருளாதாரத்துல கஷ்டப்படுவான். நீங்க மாத்தலாம் முடியாது. அப்ப மாத்தணும்னா என்ன செய்யறது? மாத்தணும்னா என்ன செய்யறது? நீங்கள் உங்களுடைய கிரகம் தப்பான இடத்துல உட்கார்ந்துருச்சுன்னா அதை சமநிலைப்படுத்துவதற்கு என்ன சொல்றான்னா மண்ணுக்கு தண்ணீரை உடலில் சேர், மண்ணுக்கு தண்ணீரை உடலில் சேர். அதே சமயத்தில் காற்றுக்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து காற்றில் உட்காராம ஜலத்துல போய் உட்கார்ந்துருச்சுனாலோ மண்ணுல போய் உட்கார்ந்துருச்சுனாலோ இவனுக்கு வந்து தலைவலி வந்துடும். அப்ப என்ன சொல்றான்னா வந்து காற்றில் உட்கார்ந்த கிரகம் ஜெயிக்க வைக்கணும்னா சூடான நீரை குடிச்சிட்டு படு. காற்றுக்கு நெருப்பு வந்து ஓகே பண்ணிடும். முன்னோர்கள் வந்து என்ன சொல்றாங்க, தண்ணியை குடிச்சிட்டு படுக்கணுமா? படுக்கும்போது எல்லாரும் தண்ணியை குடிச்சிட்டு போறோம். தண்ணியை குடிச்சிட்டு படுக்க வேண்டியவன் யாரு? டீயா வந்து என்ன கடைசியில வந்து ஒரு சின்ன வந்து என்ன சூடான வெண்ணி தண்ணி குடிச்சிட்டு படுக்க வேண்டியவன் யாரு? இந்த ரெண்டு தான். மண்ணையும் தண்ணீரையும் சமப்படுத்தணும்னா தண்ணி தான். நெருப்பையும் காற்றையும் சமப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சுடுநீர் தான். ஒருத்தன் வந்து என்ன சொல்றான்னா வந்து தப்பான இடத்துல உட்கார்ந்தா தான். இப்ப நம்மளுடைய மண் வீட்டில் வந்து மண் வீடு, நம்மளுடைய 12ஆம் இடம் வந்து மண் வீடு என்று சொன்னால் உங்களுடைய மண் வீட்டுக்கு உண்டான அந்த கிரகம் மண்ணிலோ ஜலத்திலே உட்கார்ந்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க. ஒரு காற்று வீடா இருக்குது, காற்று வீட்டுக்கு உண்டான கிரகம் காற்றில் உட்காரணும் அல்லது நெருப்புல உட்காரணும், அப்ப நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. இந்த ரெண்டுலையும் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து மாறுபட்டு உட்கார்ந்தால் இது ஒரு பெரிய திண்டாட்டமான விஷயம். ஏன்டா பணம் வர மாட்டேங்குது, ஏன்டா பணம் வர மாட்டேங்குது, ஏன்டா வந்து 12ஆம் இடத்தை ரெண்டாம் இடத்திற்கு வந்து லாபஸ்தான அதிபதி யாரு? 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடம் எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்ன சரியாக அமைக்கப்பட்டு விட்டதோ அவன் நல்லா தூங்குவான், அவனுக்கு தேவையான வருமானம் வரும். வருமானம் என்பது 12ஆம் இடத்துக்குள்ள இருக்குது. அப்ப என்ன சொல்றான்னா அங்க சமநிலையாக இருக்கணும். சமநிலை என்பது என்ன சொன்னா இருவருக்கும் திருப்தியா இருக்கணும், ஆணுக்கும் திருப்தியா இருக்கணும், பெண்ணுக்கும் திருப்தியா இருக்கணும். இப்ப ஒரு வயதான காலத்துல என்னையா செய்யறது, இப்படியெல்லாம் என்ன நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். வயதானது என்பது நினைவு. கணவன் ஒரு இடத்துல படுத்திருக்கான், மனைவி ஒரு இடத்துல படுத்து, அதே இடத்துல படுத்திருப்பாங்க. அப்ப அவங்களுடைய மூச்சு காற்றுடைய சலனங்கள் சமநிலையாக இருக்கணும். நம்ம ஐயா இங்க படுத்திருக்காரு, அம்மா இங்க படுத்திருக்கு, அந்த இடத்துல படுத்தோன்னா தூக்கம் வரணும். இதுதான் சிற்றின்பம் தான் 12ஆம் இடத்துடைய ப்ரொசீஜர் இல்லைன்னு சொல்லலை. அது இளமைக்கு தான். முதுமைக்கு வந்து என்ன சொல்றேன்னா வந்து நம்மளுடைய 12ஆம் இடம் என்ன ஆதிபத்தியமோ அதற்குண்டான சமநிலையாக இருந்தால் நீங்க எந்த வித மாத்திரை எடுக்க வேண்டாம். மாத்திரை என்பது என்ன சொன்னா பஞ்சபூதத்தோடைய சுடு தண்ணியா பச்சை தண்ணியா அப்படிங்கிறது வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. அதே சமயத்துல சமநிலையாக இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்ப எனக்கு வந்து எதை குடிச்சிட்டு படுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 12 கூடையவன் வந்து மண் வீட்டுக்காரன் வந்து ஜல வீட்டுல உட்காந்துருக்க, எதுக்கு தண்ணி குடிக்கணும், வெண்ணையும் குடிக்க வேண்டாம். படுத்தாச்சா தூக்கம் வந்துடும். இடையில வந்து யூரின் பாஸ் பண்றதுக்கு ஒரு 2 தடவை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை வரும், அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த மாதிரி இல்லாத நபர்கள் தான், இந்த 12ஆம் பாவம் விஷயத்தில் வந்து பெரிய சங்கடப்படுவார்கள். இந்த லவ்ல தோத்து போறவன்னா எப்படி தோத்து போறான்? லவ்ல ஒருத்தன் தோத்து போவான். லவ்ல தோத்து போறான்னா என்ன சொல்ற, லவ் என்பதோடைய உண்மை நிலைமை என்ன சொல்றான்னா, லவ் என்பது வந்து 7ஆம் பாவம் சார்ந்த விஷயம், 5ஆம் பாவம் சார்ந்த விஷயம், ஓகே தான். அதற்கு 12ஆம் பாவம் சப்போர்ட் பண்ணணும். 12ஆம் பாவம் சப்போர்ட் பண்ணணும். அப்ப 12ஆம் பாவம் சப்போர்ட் பண்ணலைன்னா அந்த இன்பத்தை வந்து என்ன சொன்னான்னா போராட வேண்டும், போராடித்தான் அனுபவிக்க வேண்டும். அப்ப 12ஆம் பாவம் என்பது சாதாரண விஷயத்தை பணத்திற்கு, உடலை வந்து என்ன சொன்னா நம்ம உடலில் இருக்கின்ற அந்த இந்திரியங்கள் சமநிலைப்படுத்துவதற்கு. கட்டில் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. கட்டில் சரியாக இருந்தால் தொட்டில் ஆடும். எப்படி கட்டில் சரியா இல்லைன்னா தொட்டில் ஆடுமா? ஆடாது. நம்ம இப்ப அப்பா அம்மா வந்து கட்டில சரியா பயன்படுத்துறதுனாலதான் இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். அப்ப கட்டிலே பார்க்காத ஆள்களா இருக்கிறான். கட்டில் இருக்கு, கட்டில்ல வந்து என்ன சொன்னா ஆளிலங்கம் பண்ணுவதற்கு ஆளே இல்லாம இருக்கான். எப்படி? அப்ப அவனுடைய 12ஆம் இடத்தை வந்து யோசிச்சு பார்க்கணும். அந்த 12ஆம் இடத்தை வந்து யோசிச்சு பார்க்கும்போது என்ன சொன்னான்னா வந்து ஒரு 12 குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு கும்பலக்கணம்னு வைங்க. கும்பலக்கணம் 12 குடையவன் யாரு? மண் வீடு. அப்ப அந்த மண் வீட்டுக்கு உரியவனாகிய அந்த சனி, மண் வீட்டுக்கு உண்டானவனாகிய அந்த சனி வந்து என்ன சொல்றான்னா வந்து எங்க உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, ஒண்ணு ஜல வீட்டுல உட்கார்ந்துருக்கணும் இல்லையா, அல்லது என்ன சொல்றான்னா வந்து எந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கணும், மண் வீட்டுல உட்கார்ந்துருக்கணும் அல்லது ஜல வீட்டுல உட்கார்ந்துருக்கணும். ஆனால் ஏன்னா கேதுல சேர்ந்துட்டானு, 12 குடையவனோடு கேது சேர்ந்துட்டான்னு வைங்க, 12 குடையவனோடு செவ்வாய் சேர்ந்துட்டான்னு வைங்க, 12ஆம் இடத்தை பத்தி அனுபவிக்கவே முடியாது, அனுபவிக்க முடியாது. இப்ப சரியான இடத்துல கூட உட்கார்ந்துருக்கலாம். 12 குடையவன் வந்து மண் வீட்டில் உட்கார்ந்து அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கும்பம் மீனம் மேசம் ரிஷபம் நாளில் வந்து என்ன சொல்றான்னா மண்ணிலே உட்கார்ந்துருந்தானாலும் அந்த மண்ணில் உட்கார்ந்துருந்தானாலும் அவனுடன் வேறு கிரகங்கள் தேவையற்ற எதிர்ப்பு கிரகங்கள் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தா என்ன சொன்னான்னா 12 கெடுத்துருவான், 12 கெடுத்துருவான். இது கண்கூடான உண்மை. அப்ப இதற்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து என்ன சொன்னா, ஒருவருக்கு வந்து சனி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒருத்தர் கும்பலக்கணத்திற்கு வந்து 12 குடையவர் என்று சொல்லக்கூடிய லக்கணாதிபதி அவர். இதுல ரெண்டு பிரச்சனை இருக்குது. லக்கணத்தை சரி பண்ணிட்டோம்னா லக்கணம் சரியாயிருச்சுன்னா 12ஆம் இடம் கெட்டு போயிடும். 12ஆம் இடத்தை சரி பண்ணிட்டு வந்தோம்னா என்ன சொல்லலாம்னா வந்து லக்கணம் வந்து தள்ளாடும். இப்படியெல்லாம் கணக்கு இருக்குது. அப்ப முதலில் வந்து என்ன சொல்றான்னா வந்து லக்கணங்கள் சரியாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம். 12ஆம் பாவம் என்பது என்ன சொல்றான்னா வந்து ஒரு இரவு பொழுதை கழிக்கக்கூடிய இடம் தான். 12ஆம் பாவம் என்பது ஒரு இரவு பொழுதை கழிக்கக்கூடிய இடம் தான். அதை வந்து என்ன சொன்னான்னா ஒன்றும் வேண்டிய ரொம்ப சாட்டு. ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 12ஆம் இடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து மண் வீடாக வந்து விட்டது. அவருக்கு அந்த 12ஆம் இடத்திற்குண்டான காரகத்திற்குண்டான கிரகம் சரியான இடத்தில் உட்காரவில்லை என்று சொன்னால் இரவில் நல்லா வந்து என்ன சொன்னா ஜில் வாட்டர் நீங்க குடிச்சிட்டு படுங்க. தண்ணீருக்குள் பெரிய ரகசியமெல்லாம் இருக்கிறது. அப்ப அந்த ஜில்னஸான வாட்டர் குடிச்சிட்டு படுக்க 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 அந்த தோஷம் போகும். சரி, 12 கூடையவர் வந்து என்ன சொன்னான்னா நெருப்புல போய் நெருப்பு வீடா இருக்குது. அந்த நெருப்பு வீட்டுக்குரியவர் காற்றுல போய் உட்காரல, அல்லது வந்து நெருப்புலையும் போய் உட்காரலன்னு என்ன செய்யணும்னா அதை வந்து என்ன சொன்ன நெருப்பை வந்து சரிபடுத்தக்கூடியது வந்து என்ன சொன்னா நெருப்புக்கு நெருப்பு, காற்றுக்கு நெருப்பு. அப்ப இந்த ரெண்டுலேயே வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஸ்திரத்தன்மைப்படுத்த முடியும். இதனால பொருளாதாரம் வரும்.
பொருளாதாரம் கண்டிப்பா வரும். நீங்க 12 கூடையவன் சரியான கோணத்தில் வந்து இருந்துச்சுன்னா பொருளாதாரத்தில் எப்படி இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. 12ஆம் பாவத்திற்கு உண்டான கிரகம் உட்கார்ந்த இடம் வந்து சரியில்லை என்று சொன்னால், மண்ணும் தண்ணீருமாக இருந்தால் ஜலம் பச்சை தண்ணி குடிக்கணும். 12ஆம் இடம் நெருப்பும் காற்றுமாக உங்களுக்கு இருந்தால் நீங்கள் என்ன சொன்னா சுடு தண்ணி குடிச்சு பாருங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும். தண்ணீருக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. தண்ணீரினால் வந்து சாதனை பண்ணக்கூடிய நிலைமைகள் நிறையாக இருக்கிறது. அதனால 12ஆம் இடத்தை பயன்படுத்தக்கூடிய இடத்தில் அந்த என்ன அப்படின்னா மண் வீடு அப்படின்னு வந்துருச்சுன்னா, மண் வீடும் நெருப்பு வீடுமாக இருந்தால், மண்ணும் நெருப்புமாக இருந்தால் யார் வேணாலும் எடுத்துக்கிடுங்க. நீங்கள் இறைவனுக்கு என்ன பண்ணணும்? ஜல அபிஷேகம் பண்ணணும். இளநீ பண்ணலாம், பன்னீர் பண்ணலாம், பால் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். 12ஆம் இடம் வந்து மண் வீடாகவோ ஜல வீடாகவோ இருந்தால் இந்த ரெண்டுல ஒண்ணு பண்ணலாம். நெருப்பு வீடாக இருந்து காற்று வீடாக இருந்தால் எப்பயுமே என்ன சொன்னான்னா உங்களுடைய 12 குடையவனுடைய நாளுன்னு ஒண்ணு இருக்கும். அப்ப கோவிலில் வந்து என்ன சொன்னான்னா விளக்கேற்றுங்கள். நெருப்பு என்று சொன்னால் என்னது? விளக்கு. நெருப்பு என்று சொன்னால் விளக்கு, இவ்வளவுதான். அப்ப நெருப்புலையும் தண்ணீரையுமே என்ன சொன்னால் வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கலாம், உறுதியாக சம்பாதிக்கலாம். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா முன்னோர்கள் வந்து நமக்கு கோடிட்டு காட்டி அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. நம்ம தான் எடுத்து வந்து என்ன சொன்னான்னா அதை வந்து நமக்கு தேவைக்கு தக்கன வந்து அந்த உணவை வந்து சமைச்சு சாப்பிட கத்துக்கிடணும். 12ஆம் இடத்தில் தான் பணம் இருக்கிறது. 12ஆம் இடத்தில் வந்து 3 நட்சத்திரம் இருக்கும். அதுல தாராபலன் உள்ள ஒரு நட்சத்திரத்தை இயக்க கற்றுக்கொள்ளுங்கள். தாராபலன் உள்ள ஒரு நட்சத்திரம் எப்படி இருக்கும் இல்லையா? அப்ப தாராபலன் நம்மளுடைய பிறப்பு இது வந்து எதுல எடுங்க, உங்களுடைய பிறந்த லக்கண புள்ளிக்கு உண்டான நட்சத்திரத்திற்கு தாராபலன் உள்ள நட்சத்திரம். அப்ப அந்த தாராபலன் உள்ள நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை 3 நட்சத்திரத்துல ஒண்ணு வந்து கண்டிப்பாக இருக்கும், தாராபலன் இருக்கும். இப்ப எனக்கெல்லாம் குருவோடைய நட்சத்திரம். அப்ப குருவோடைய நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அங்க வந்து 12ஆம் பாவத்துல யார் இருக்காங்க? உத்தரம் இருக்கிறது, அஸ்தம் இருக்கிறது, சித்திரை இருக்கிறது. அப்ப குருவுக்கு ஃபேவரட் யாரு? குருவுக்கு அடுத்து குரு, சனி, புதன், கேது. கேது இல்லை, கேதுக்கு அடுத்து என்ன சொன்னாங்கன்னா வந்து சுக்கிரன், சூரியன். 6வது நட்சத்திரமாக யார் இருக்காங்கன்னா அது 6வது நட்சத்திரம் இல்லை, 6வது நட்சத்திரம் 15 15 9 24 பரதேசம் வைக்கிற நட்சத்திரம். அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா அஸ்தம். அப்ப விசாக, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம்.
வதம் நட்சத்திரமாகி போயிடும். அப்ப நீங்கள் எல்லாரும் என்ன நினைச்ச இந்த விசாக நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த 8வது நட்சத்திரமே வந்து என்ன சொல்ல 26வது நட்சத்திரமாக வரும். அந்த 26வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ராசிக்கு 26வது நட்சத்திரம் தான் ஆபத்தானது. லக்கண புள்ளிக்கு 26வது நட்சத்திரம் ஆபத்தை கொடுக்காது. அதுல வந்து நம்ம என்ன சொன்னான்னா அந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக குருவுடைய நட்சத்திரத்திற்கு செவ்வாய் வந்து நல்லது பண்ணும் அப்படிங்கிறது நான் படித்த வித்தைகளில் ஒன்று. பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் வெற்றி கிடைக்கும் என்று கூறி 12ஆம் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டில் அறையை வந்து என்ன சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நல்லா தட்டி கண்டது கழியில கட்டில் கடியில வந்து எதுவுமே போடக்கூடாது. கட்டில் கடியில நிறைய உள்ள திணிச்சு வச்சிருப்பீங்க. தலையணை பெட்ஷீட்டு நல்லா மடிச்சு வச்சிருக்கணும். அங்கேயே வந்து உங்களுடைய லட்சணம் வந்து என்ன சொன்னா பணம் வர்ற லட்சணம் தெரிஞ்சிடும். அதனால பெட்ரூம் என்பது புனிதமானது. 12ஆம் இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி உடையது. 2ஆம் பாவத்தை வந்து வளமைப்படுத்தக்கூடிய சக்தி உடையது என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.